ஹே ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி கப் கேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நான் ஒரு மிக்சிங் பவுலில் வந்து 3 முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அது மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா சர்க்கரை வந்து ஒரு 3/4 கப் போட்டு அதையும் நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான எண்ணெயும் ஒரு 3/4 கப் எண்ணெய் போட்டு அதையும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி மாவை ஜலிச்சு எடுத்து வச்சுட்டேன். அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடரும் போட்டு இதை ஜலிச்சு எடுத்து வச்சுட்டேன். அந்த மாவை இப்போ இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பீட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நமக்கு தேவையான கொஞ்சமாக ஒரு 3/4 கப்பு இல்லை அரை கப்பு பால் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு மூடி வெண்ணிலா எசன்ஸ் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நான் பிளாக் ட்ரை கிரேப்ஸ் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடியே நான் வந்து அவன் 180 டிகிரி ஃப்ரீ ஹீட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் இந்த சிலிக்கான் மோல்டு தான் போட போகிறேன் கப் கேக்கு. இது வந்து நான் மீஷோவில் தான் வாங்கினேன். ரொம்பவும் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ் ஆகும். நீங்களும் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. அது ஃப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறமா நான் இந்த மாதிரி ட்ரேயில் எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சது ஒரு 180 டிகிரிக்கு நான் ஹீட் பண்ணிட்டேன். ஒரு 20 மினிட்ஸ் வச்சா போதும், சீக்கிரமாக குக் ஆகிடும். ரொம்பவும் நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு இல்லையா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான மெத்தட் தான், சாப்பிட்றதுக்கும் செமையாக இருக்கும். நீங்கள் சாக்லேட் ஃப்ளேவர் வேணும்னா கூட நீங்கள் அந்த மாவில் கொக்கோ பவுடர் போட்டு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.